இது ஆலயம் 90 கோவையின் அடையாளம்.
ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
ஒரு ஜாதகத்தில் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம். இப்போது திதிகள் அப்படின்னு சொல்லும்போது மொத்தம் 15 திதிகள் உண்டு. வளர்பிறை அண்டு தேய்பிறைன்னு இதை சொல்லுவோம். இப்போ பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடியது தேய்பிறை திதின்னும், பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வரக்கூடியது வளர்பிறை திதிகள்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த ஒவ்வொரு திதிகளில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதை ஒவ்வொரு திதிக்கும் நம்ம பார்ப்போம். பிரதமை திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும்? அதிகமான உழைப்பு, அதிகமாக விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை. பிரதமை திதியில் பிறந்தால் அவசர புத்தி இருக்கும், அவசரமாக ஒரு காரியத்தை செய்கிறது. ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் பழகுவாங்க. தொழிலாளி முதலாளி வேறுபாடு இல்லாமல் பழகுவாங்க. இந்த திதியில் பிறந்தாலே குலதெய்வத்தில் பிரச்சனை இருக்கும், குலதெய்வ வழிபாட்டில் பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு சொத்துக்கள் அப்படின்றது அமையும், சொந்த வீடு அமையும். துதியை திதியில் பிறந்தால் வண்டி வாகன யோகமுடையவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தாயார் மேலே அதிக பற்றுடையவர்கள், புகழுடைய வாழ்வு அமையும். தந்தை சம்பந்தமான ஒரு மனக்கவலை அப்படின்றது இவர்களுக்கு வரும். அதே மாதிரி 4 வீலர் யோகம் அப்படின்றது இவங்களுக்கு உண்டு. விவசாயம், கால்நடைகள் மூலியமாக வருமானம் வரும். அழகான வீடு அமையும் அப்படின்னு இந்த திதிக்குண்டான பலன்களில் சொல்லப்பட்டிருக்கு. திருதியை திதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய குணநலன்கள் அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். நல்ல பேச்சாளர்களாகலாம், மேடை பேச்சுகள் கூட செய்யலாம். இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளால் மனக்கவலை இருக்கும். இவங்க செய்கிற முதல் தொழில் அப்படின்றதுல இழப்பு வரும். அரசியலில் லாபம் கிடைக்கும். தந்திரமான குணங்களை உடையவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை நம்ம பார்க்கலாம். பொருளாதார பிரச்சனை உடையவர், ஓரிடத்தில் இருக்க மாட்டார், அலைச்சல் திருச்சல் அதிகம் இருக்கும், ஓட்டப்பந்தயத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். சதுர்த்தியில் பிறந்தால் விளையாட்டு வீரர்கள் கூட ஆகலாம். சிறு வயசிலேயே ஒரு விபத்தை சந்திப்பார்கள், ஒரு ஏமாற்றத்தை மன வாழ்க்கையில் இவர்கள் சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எளிமையை விரும்புவார்கள், அதிகமாக நொறுக்கு தீனி சாப்பிட விருப்பம் கொண்டவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு.
பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை நம்ம பார்க்கலாம். படிப்பில் ஆர்வமுடையவர்கள், எதிர்பாலரின் நட்பு அதிகமாக இருக்கும். அதாவது ஆண்னா பெண்ணுடைய நட்பு, பெண்ணுன்னா ஆணுடைய நட்பு. காதல் உண்டு, அதிக இன்பங்களை விரும்புவார்கள். ஆனால் அதில் இவங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். படிக்காத மேதைகள்னு சொல்லப்படுது. அதிக அறிவு இருக்கும். இவங்க பார்க்குற முதல் உத்தியோகத்தை இழப்பார்கள். இவங்களுக்கு பிறக்கிற இரண்டாவது குழந்தை மேலே அதிகமான அன்பு இருக்கும். குழந்தைகளுக்காக எதையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். சொத்து அப்படின்றது வாழ்க்கையின் பின்பகுதியில் அமையும், 40 வயசுக்கு மேலே. கடன் கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சஷ்டி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். அரசாங்கம், அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அதிக ஈடுபாடு, அதிக எண்ணங்கள் கொண்டவர், அதிகமான ஒரு அறிவாளி, தலைக்காயம் உடையவர்னு சொல்லப்படுது. அதாவது சின்ன வயசுலேயே தலையில் அடிபடும், அதிகமான கோப குணமுடையவர், வாகன யோகம் உடையவர், வயிறு சம்பந்தமான தொந்தரவு உண்டு. காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க, நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிடுவாங்க, சுற்றுலா விரும்பிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சப்தமி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள்னு பார்க்கும்போது அம்மாவோட அதிகமான கருத்து வேறுபாடு கொண்டவங்க, வீடு, சொத்து, வாகனம் அமைவதில் தடை இருக்கும். ஆனால் இதையெல்லாம் அமைக்கணும்னு தீராத ஆசை இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும், அதில் ஒரு மனக்குறை அப்படின்றது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பேச்சாற்றல் உடையவங்க, வலிமையான உடல்வாகு உடையவங்க, தீர்க்கமான ஆயுள் உண்டு அப்படின்னு இந்த திதிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டமி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். இவங்க அதிகமான புத்திசாலிகள், ஆனால் அதுவே இவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். காதல் உணர்ச்சி ரொம்ப அதிகமுடையவர்கள், காதல் கவிதை எழுதுறதுல, கதை எழுதுறதுல திறமை மிக்கவர்கள், கலைநயத்தோடு பேசுவாங்க, குழந்தைகளுக்காக அதிகமாக பொருள் சேர்த்து வைப்பாங்க. சொத்து சம்பந்தமான ஒரு ஏக்கம், மனக்கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். மன வாழ்க்கையில் பிரச்சனைன்றது இவங்க வாழ்நாள் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நவமி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். தந்தை மகனிடையே அதிக பிரச்சனை இருக்கும். இந்த திதியில் பிறந்தவங்க நேர்மையானவர்களாக இருப்பாங்க. ஜூஸ் பழங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. அழகுடைய தேகமுடையவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணம் சார்ந்த பிரச்சனை இவங்க வாழ்நாள் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பணத்தை சம்பாதிக்கிறதோ சேமிக்கிறதுலையோ பிரச்சனைகள்ன்றது இவங்க வாழ்க்கை பூராமே வந்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. தசமி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். தொழிலில் அதிகமான விரயங்கள் இருக்கும்.
குழந்தைகள் சம்பந்தமான மனக்கவலை இருக்கும். இவங்க எந்த ஒரு போட்டியிலையும் ஜெயிப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. வாக்கு பலிதம் உடையவர். இனிப்பான பொருட்களை விரும்பி சாப்பிடுவாங்க. இவங்க உடலில் முடி சம்பந்தமான பிரச்சனை இருக்கும் அப்படின்றது இந்த திதிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஏகாதசி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். அரசு அரசியல் ஆதாயமுடையவர்னு சொல்லப்பட்டிருக்கு. தந்தையால் ஆதாயமுடையவர்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளால் கவலைகள் உடையவர்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தப்பான குழந்தை, இவங்களுக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு குழந்தை உடையவர்னு சொல்லப்பட்டிருக்கு. உதவி செய்வதில் வல்லவர்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர்களை உணவு பிரியர்கள், சாப்பாட்டு பிரியர்கள்னு சாஸ்திரம் சொல்லுது. துவாதசி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். நண்பர்களால் ஏமாற்றம் உண்டு. நண்பர்களை பற்றியே பேசிக்கொண்டு இருப்பார்கள். மிகுந்த சுறுசுறுப்புடையவர்கள். கல்வியில் அதிக ஆர்வம் இருக்கும். குழந்தைகளை பற்றிய கவலை இருக்கும். அதிகமாக விட்டு கொடுத்து போகக்கூடிய எண்ணம் இருக்கும். தன் தொழிலையே கூட விட்டு கொடுக்கக்கூடியவங்க. சுகாதாரமான சுத்தமான ஆடை அலங்கார பிரியர்னு சொல்லப்படுது. வசதியானவராக கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாள் மாறுவாங்க. பிற்கால வாழ்க்கை, அதாவது 40 வயசுக்கு மேலே வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. திரையோதசி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். இவர்கள் வியாபார நோக்கமுடையவர்கள், வாக்கினால் தொழில் செய்யக்கூடியவர்கள், சாமர்த்தியசாலிகள். இவங்க உடம்புல எப்போதும் ஏதாவது ஒரு நோய் தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக பயணம் செய்யக்கூடியவங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அதாவது நந்தி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், பயணம் செய்தே தொழில் செய்வார்கள். தந்தை மீது அதிக பாசம் இருக்கும். ஆனால் அந்த தந்தை மீது ஒரு ஏக்கமும் இருக்கும். தந்தை வியாபார குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருப்பார். குலதெய்வ பற்று அதிகமாக இருக்கும். இவங்க பரம்பரையில் குலதெய்வ கோயிலுக்கு இடம் கூட கொடுப்பார்கள்னு சொல்லப்பட்டு. சதுர்தசி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை இனி பார்ப்போம். காதல் கலைகளில் அதிக ஆர்வமுடையவர்கள். வேற்று மொழியில் இனம் புரியாத காதல் இருக்கும். நடைப்பயிற்சியில் அதிக ஆர்வம் இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையை மட்டும் ஒழுங்காக செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி நைட்டு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடியவங்க. தந்தைக்கு ஒரு கெட்ட பேர் வரும். பணம் சம்பாதிப்பதில் அதிக ஆர்வம் இருக்கும். பணம்தான் இவர்களுடைய குறிக்கோள்களாக நோக்கமாக இருக்கும். இவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்காகவே வாழ்வார். திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மன வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்றது இவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று கல்யாணத்தால் பிரச்சனை வரும், இல்லை மனைவியால் பிரச்சனை வரும். அமாவாசை திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் இப்படி இருக்கும். இது செல்வ யோகம் அப்படின்னு இந்த யோகத்தை சொல்கிறாங்க. அதிர்ஷ்டமான ஒரு பிறப்பு.
ஜாதகர் வளர வளர வயசு ஆக ஆக அவருக்கு எல்லாம் தேடி வரும். 40 வயசுக்கு மேலே நல்ல யோகம். உணவு மேலே அதிகமான பற்று உடையவர். பெண்களாக இருந்தால் சமைப்பதில் அதிக பற்று கொண்டு சமைப்பாங்க. படிப்பு கல்வி யோகம் உண்டு. படிக்காதவங்க கூட இதில் மேதாவியாக இருப்பாங்க. ஒரு சில நபர்களுக்கு மாத்திரம் இருதார யோக அமைப்பு உண்டு. அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அளவுக்கு இவங்க வாழ்க்கையில் உயர்வாங்க. இவர்கள் ஜோதிட ரீதியான தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால் ஜோதிடத்தில் நல்லா வாக்குப்பலிதம் உடையவர்களாக மாறுவாங்க. அரசு அரசியல் ஆர்வம் அதிகமாக இருக்கும். காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இந்த பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். குடும்பம் அமைவதில் தாமதம் இருக்கும். லேட் மேரேஜ் நிறைய நடக்கும். பௌர்ணமியில் பிறந்தவங்க சூரியன் சந்திரன் பரிவர்த்தனையில் இருந்தால் மாத்திரம் சீக்கிரமாக இவங்களுக்கு திருமணம் நடக்கும். பரிவர்த்தனை ஆகாமல் இருந்தால் குடும்பம் அல்லது தொழில் அமையறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் இவங்களுக்கு. இந்த பௌர்ணமி திதின்றது பொருளாதாரத்துக்கு நல்லது. மற்றபடி வாழ்க்கை வசதிகளுக்கு சுகங்களுக்கெல்லாம் கெட்ட திதின்னு தான் சொல்லப்படுது. அதிகமான சிறப்பு இல்லைன்னு சொல்லப்படுது. அதிக சுறுசுறுப்பானவர்கள், அழகானவர்கள், பேச்சாற்றல் உடையவர்கள், கவிதை, கட்டுரை, கலைகளில் அதிகமான ஆர்வம் உடையவர்னு சொல்லப்படுது. அரசு அரசியல் அதிக ஆர்வம் இருக்கும். இனிப்பு பொருட்களை விரும்பி சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.